ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுப்பா.
ஹாய்.
இன்றைக்கி நிஷா வந்து
கருவாடு தொக்கு.
தொக்கு வைக்க போகிறா. தக்காளி தொக்கு கருவாடு போட்டு.
ம்.
ஸோ மாசாவை சூப்பராக. பாப்பு குஞ்சே, பாப்பு குஞ்சே, அம்மாவோட செல்லு உள்ளே இருக்கும், எடுத்து பார்த்துக்கிட்டு உட்காந்துரு. அம்மாவோட செல்லு வீடியோ பார்த்துக்கிட்டு ஃபேனு போட்டுக்க. ஃபேனு போட்டுக்கிட்டு அழகாக உட்காந்து செல்லு பாரு. என்ன நிஷா?
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நிஷா தக்காளி தொக்கு சூப்பராக செய்வா. அதோட கருவாடும் போடுறா. எப்படி இருக்குன்னு இன்றைக்கி டேஸ்ட்டு பார்ப்போம்.
ம். கருவேப்பிலை பறிச்சுட்டாங்க
ஆரம்பிச்சிட்டா. இதிலே பறிக்கவா?
பாருங்க. இது நல்லா இருக்கு. அந்த துளுத்தது நல்லா இருக்கு பாருங்க. மரத்தில் மரத்தில்
செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கருவேப்பிலை.
துளுத்தது நல்லா இருக்கு. இந்த இதில்
இப்போ போடு. என்ன போடுற?
ஃபஸ்ட்டு கருவாடை வந்து வறுத்தெடுக்க போகிறோம்.
கருவாடை வறுத்து எடுக்க போறியா?
ம்.
ஆ சரி, வறுத்தெடு வறுத்தெடு. பா. ஓ, வறுத்துட்டு போடணுமா தொக்குல?
ம்.
சரி, ரைட் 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 ரைட். என்ன சாப்பாடு உங்கள் வீட்டிலலாம்?
வறுத்துட்டும் போடலாம்.
ஆ
நம்ம தக்காளி வெங்காயம் கொதிக்க விடுறோம்ல, வேக வைக்கிறோம்ல, அப்போ கருவாடையும் போட்டு வேக வைக்கலாம். ஆனால் அப்படி போட்டோம்னா நம்ம தக்காளியை வந்து நல்லா வதக்கி விடையில கருவாடெலாம் ஒடிஞ்சு ஒடிஞ்சு போயிடும்.
வறுத்துட்டு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வறுத்துட்டு தக்காளியெல்லாம் வதக்கி விட்டு கடைசியாக போட போறியா?
இப்போ வறுத்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு
அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆ
நல்லா மொறு மொறுன்னு வறுத்துட்டோம்னா, வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் போட்டு நம்ம நல்லா இது பண்ணிட்டு கடைசியாக நம்ம வந்து கருவாடு போட்டுக்கலாம்.
ம் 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 ஆ
ஓகேவா?
வாசனை தூக்குது, கருவாட்டு வாசனை. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு? கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், எங்கள் வீட்டில் அந்த கருவாடு.
வேறு என்ன ரெசிபி நாளைக்கு செய்யலான்ட்டு சொல்லுங்கள். நாளைக்கு ஆடி 18 வேறு.
ம்.
அடி தூள் மாஸ். எல்லார் வீட்லேயும் மட்டன் குழம்பா இருக்கும் ஆடி 18.
ஆடி 18க்கு மட்டன் குழம்பு வைப்பாங்களா?
கறி எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆடி 18 எதுக்காகன்னா எல்லார் வீட்லேயும் கறி எடுக்க மாட்டாங்க நிஷா. அந்த இது புதுசாக கல்யாணம் தாலியை மாற்றி போடுவாங்க.
புது கல்யாணம் ஆனவங்க வந்து
அதனால் மாப்பிள்ளையெல்லாம் வீட்டுக்கு வந்திருப்பார்ல, மாப்பிள்ளைக்கு நல்லா மட்டன் எடுத்து கொடுத்து பொண்ணு நல்லபடியாக பார்த்துக்க சொல்லுவாங்க. அதுக்காக நைட்டு மட்டனை சாப்பிட்டு பகலில் மட்டன் சாப்பிட்றது, நைட்டு வந்து இட்லிக்கு மட்டன் சாப்பிடுவாங்க. வேறு ஒன்றும்.
<laughs> நீங்க சாப்பிட்டீங்களா ஆடி 18க்கு?
புருஷன் ஆடி 18 தான் புருஷன் பொண்டாட்டியை பிரித்து வச்சுருவாங்களே ஆடி மாதம் ஃபுல்லாக. அப்புறம் எங்கே இது பண்ணுறது?
ஆடி பெருக்கப்ப நீங்க மட்டன் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். உங்களுக்கு கல்யாணம் ஆனப்ப
பொண்டாட்டி செஞ்சு கொடுத்துருந்தா சாப்பிட்ருக்கலாம்.
நீங்க தானே இப்ப சொன்னீங்க மாமியார் வீட்டுல.
நமக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் நடந்ததே ஆடி மாதத்துல தான் கல்யாணம் நடந்துச்சு. சரியா? நம்ம கல்யாணம் நடந்தது தமிழ் ஆடி மாதத்துக்கு கல்யாணம் நடந்துச்சு.
பா புகை அடிக்குது. ஆடி மாதம் கல்யாணம் இருந்ததுனால தரணி சித்திரை மாதத்தில் பிறந்தான்.
நல்லா.
ஆ ம்
சரி, ஓகே. இப்போ வந்து கருவாடு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, வறுத்தாச்சு.
நல்லா பா. இப்போ இந்த எண்ணெய் பண்ண என்ன பண்ண போகிற?
அந்த எண்ணெய் அதுலேயே இது பண்ண வேண்டியதான்.
ம்
இதுலேயே கொஞ்சோண்டு கடுகை போட்டு
கடுகு. அப்பா புகை அடிக்குதுரி.
2 கொத்து கருவேப்பிலை போட்டு
கருவேப்பிலை
பச்சை மிளகா வர மிளகா ரெண்டையும் போட்டு,
அதோட தீயை போட்டு கொளுத்தி விட்டு
அது என்னமோ நான் போடல உடனே தீ வருது, நான் என்ன பண்ணுறது?
வெங்காயத்தை போட்டு.
இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும்.
ம் அம்மா இது என்னது?
வதக்கணும் நல்லா.
அதான் வதங்கிச்ச போடவுமே. ஆ
அதாங்க வதங்கிருச்சுங்க. நல்லா நெருப்பு எரியுதுல்ல, அதனால வதங்கிருச்சு. நான் கூட அடுப்பு எரியாது போல் ஊதிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சேன். ஏன்னா மழை பெஞ்சு விறகெல்லாம் ஈரமாயிடுச்சுங்க.
அம்மா வீட்டு செல்ல வச்சு பாரு போ. ஐயா ரூமில், ஐயா ரூமில் உட்காந்து பாரு. ம்
1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட போகிறோம்.
மஞ்சத்தூள். அப்புறம் நீங்கள்லாம் எப்படி கருவாடு தொக்கு செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
போட்டு
அப்பா நல்ல வாசனை வருது Nisha.
அந்த கருவாட்டோட எண்ணெயிலே நம்ம வந்து வதக்கையில் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதோட வாசனையும் கருவாடு தொக்குங்கிறனால அந்த எண்ணெயோட வாசனையும் நல்லா இருக்கும்.
Nisha vlog channel subscribe பண்ணுங்கள். ஆமாம், பார்த்துட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் டெய்லி ஒரு குக்கிங் விளாக் பார்க்கலாம்.
ரெசிபி இப்போ நிஷா ரீசெண்டாக போட்ட வீடியோவில் என்ன குக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான். வாழைக்காய் கோலா உருண்டை எல்லாம் போட்டிருக்கா வீடியோ பாருங்கள். அடுத்து என்ன நிஷா?
ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன்
ஜீரகத்தூள்,
அளவுக்கு ஜீரகத்தூள் இல்லை மல்லித்தூள்.
மல்லித்தூள். வா, காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம்.
அப்புறமேட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்துக்கு 5 பழுத்த தக்காளி.
தக்காளி எவ்வளோ இந்த வெய்ய விற்கலையே நீ போய் வாங்குறிய?
அப்போ சமைக்கிறது சமைச்சுதான்.
தக்காளி கொத்தமல்லியும் போட்டேன். அம்மா முடியலையே.
சமைக்கிறது சமைச்சு தானே ஆகணும்.
ம் தக்காளி எவ்வளவு கிலோ?
60 ரூபா.
60 ரூபா. இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்கு.
மழை பெஞ்சுல 80 ரூபாய்க்கு இருந்துச்சுங்க.
ம் இப்போ 60 ரூபா வந்திருக்கு.
அடுத்து
அடுத்து நல்லா வதக்கி விடணும். வந்தீங்கன்னா குழம்பு வைக்கணும் ஊருக்கு.
<laughs>
தக்காளியை லைட்டாக வதக்கி விடணும். நம்ம தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடணும்.
ம் தண்ணி தெளித்து வதக்கணுமா? அப்போ இது இல்லையா, தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை?
தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, ஊற்றுனோம்னா வதங்காது.
ம்
அதனால் இப்படி ஊற்றி தெளித்து தான்.
அது என்ன தண்ணி வெள்ளை கலரில் இருக்குது?
அதுவா அது அரிசி தண்ணி அப்படி தான் இருக்கும்,
அரிசி களைஞ்ச தண்ணியா? அதெல்லாம் சொல்கிறது இல்லையா அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றணுன்னு? எதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றுற?
டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பர். ஆ இது ஃபுல்லாக இப்போ நல்லா வதங்கணுமா?
நல்லா வதங்கி வரும்.
ஓகேங்க, கருவாடு புடையில பார்ப்போம்.
வெயிட் பண்ணும் அது வரைக்கும்.
ம் ஃபைனலாக நிஷாவோட கருவாடு தரமாக கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்பா இது என்ன சொல்கிறது? தக்காளி தொக்கு, கருவாட்டு தொக்கு. ஆ அவ்வளோதானே? ரைட் விடு.
இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு தக்காளியெல்லாம் வசிஞ்சு நல்லா வந்துடும்.
நெத்திலி கருவாடுங்கிறதுனால பிள்ளைங்களும் சாப்பிடும். இப்போ பிள்ளைங்க சாப்பிட்டு பார்த்துச்சு ரெண்டு இது வறுத்ததை.
அப்புறம் நம்ம ஃபைனலாக நம்மளோட கருவாடை கொட்டி ஒரு ரெண்டு கிளறு கிளறி பரட்டி விட்டோம்னா
அவ்வளோதான். இதை வேக வைக்க வேண்டியதில்லை கருவாடை.
வேக வைக்க வேண்டியது.
ம் சாப்பிடையில நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
அப்படியே
உப்பு இருக்கான்னு பாரு, டேஸ்ட்டு பண்ணி பாரு நல்லா இருக்கான்னு.
சாப்பாட்டில் போட்டு அடித்தா
குழச்சி விட்டு அடித்தோம்னா நல்லா தரமாக இருக்கும். ஆ எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? ஓகே, வாழ்த்துக்கள். எல்லோரும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆ ஓகே, பாய்.
பாய்.